வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நம்ம நாகபுரம் கார்டனில் பார்த்திங்கன்னா அம்மா தினமும் இரவில் வந்து நடமாடுறாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அப்படியா அப்போ நேரில் எடுத்து காமிங்க அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி வந்து உங்களுடைய நிறைய பேரோட விருப்பம் அம்மா நடமாடுறத நேரடியாக வந்து நான் எடுத்து காமிக்க போகிறேன். அதுக்கு முதல்ல நான் வராகிட்டையும் நாகம்மாட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு நீங்களும் மன்னிப்பு கேட்டுக்கோங்க. அம்மாவை நான் காமிக்கிறேன், நல்லபடியாக தரிசனம் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம கார்டனுக்குள்ளே போய் அம்மா நடமாடுறத வெயிட் பண்ணி உங்களுக்காக நான் அழகாக காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஏழு மணி ஆகுது. வாங்க அம்மாவை போய் பார்ப்போம், சரியா? பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் கோவில் இதுதான். பூஜை முடிச்சுட்டு நான் இப்போ தான் வந்து வெளியில் தண்ணி போட்டு தண்ணி கட்டிகிட்ருக்கோம். இதுதான் வராகி அம்மன் கோவிலிருந்து பக்கத்தில் கார்டன். இப்போ வந்து நான் கொஞ்சம் லைட் அடிச்சுக்கிறேன், ஏன்னா கார்டனில் வந்து லைட் அடிச்சுக்கலாம். கார்டனில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இருட்டாக இருக்கும், லைட்டெல்லாம் கிடையாது. அதனால் அம்மா வர்றதை உங்களுக்கு காமிக்கணும் இல்லையா, அதனால் வாங்க லைட் அடிச்சுக்கிட்டே போய் பார்க்கலாம். அம்மா வந்து இங்கே எங்கே வேணாலும் இருப்பாங்க. உள்ள வரைக்கும் நம்ம அந்த பாதை வழி அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த கார்டனுக்குள்ளே தான் வந்து அம்மாவோட நடமாட்டம் எல்லாம் இருக்குது. இந்த கோயிலேருந்து இது வழி தான் வந்து அம்மா உள்ளே போவாங்க. உள்ளே போகிறாங்கன்னா அந்த கார்டனுக்குள்ளே ஃபுல்லாக வந்து எங்கே வேணாலும் இருப்பாங்க அம்மா. கொஞ்சம் நம்ம இங்கனே வெயிட் பண்ணி உட்காருவோம். அம்மா இந்த பாதை வழி தான் வந்து ஆகணும். இது வழி தான் வந்து கோயிலை சுற்றிட்டு, இது வந்து கோயில் வராகி அம்மன் கோவிலோட பின்புறம், இது சுற்றிட்டு அப்படியே இங்கே தான் வந்து அம்மா காட்சி கொடுத்து உள்ளே போவாங்க. டெய்லி நடக்கக்கூடிய விஷயம், எல்லார்ட்டையும் அதை பகிர்ந்துக்கிறது இல்லை, ஏன்னா பயப்படுவாங்க அப்படிங்கிறதுனால நாம் இன்றைக்கி இங்கனே உட்கார போகிறோம். உட்காந்துட்டு உங்களுக்கு வந்து அம்மா இங்கே போகிறத வந்து நேரடியாக காமிக்க போகிறேன். அப்பாடா உட்காந்துடலாம். எப்பா பார்த்து சூதானமாக அந்த பக்கம் தண்ணி கட்டுப்பா, நான் கொஞ்சம் வேலை இருக்குது, போனது வரேன். அம்மா வந்தாங்கன்னா வீடியோ எடுத்தங்கோ, இந்தா வரேன்.
சரிங்கம்மா, நீ நான் மட்டும்தான் அம்மாட்ட பேசிக்கிட்டு இருக்கணுமா? சரி
A few minutes later.
அம்மா, நீங்கள் விளையாடும்போது நான் வந்துட்டேனம்மா. பாருங்க அம்மாவை பாருங்க, நைட்டில் எப்படி வராயி அம்மா எப்படி வர்றாங்க பாருங்க. தண்ணி கட்டலாம்னு வந்தேம்மா, செடிகள்லாம் வெயிலில் கொஞ்சம் வாடுது அப்படின்னு. இப்படி நீங்கள் வாக்கிங் வர நேரம்னு நான் கவனிக்கலம்மா.
கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுத்துக்கிறோமா? பாருங்க அம்மா தெரியுறாங்களா? லைட்டு வேறு. அப்படியே வராய கோயில் கூட போயிட்டு அப்படியே நாகம்மா கோயிலுக்கு போயிட்டு வாங்கம்மா. அப்படியே சர சர சரன்னு சத்தம் கடிச்சாம்மா, அதனால தான்மா உங்களை பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த அடியனுக்கு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இந்த பாக்கியத்தை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இல்லைன்னா எப்படிம்மா நான் உங்களை பார்க்க முடியும்? பாருங்கள், அம்மா வந்து நாகபுரத்தை வலம் வந்து கொண்டு இருக்கிறார்கள். நேற்று முந்தானத்து குட்டி ரூபத்தில் வந்திருந்தாங்க. இன்றைக்கி அதை விட கொஞ்சம் பெரிய ரூபத்தில் வந்திருக்காங்க. இங்கிட்டு முண்டி போகவே பயமாக இருக்கு. கிட்ட அவங்க ஒரு டீசெண்டாக ஒரு ஓரமாக போகிறாங்க. பாருங்க, அம்மா வந்து எவ்வளோ ராமம் போட்டு லெக்கா இருக்காங்க. அம்மா ரொம்ப நாள் ஆச்சுலம்மா பார்த்து, அதாம்மா பார்த்தேன், வேற ஒன்றும் தப்பாக நினைக்காதீங்க.